உலகத்தை ஜெயித்தவராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நேசரின் மன்னாவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை வாஞ்சையோடு தாகத்தோடு தேட கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலிருந்து 33ஆம் வசனம் வரைக்கும் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். வசனம் 31, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள், இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஒரு சமாதானத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இங்க தன் சீஷர்களுக்கு வாக்களிக்கிறதை நாம பார்க்கிறோம். எப்போது சமாதானம்? உபத்திரவத்துல. இயேசு கிறிஸ்து எப்படி உபத்திரவத்தின் வழியாக, பாடுகளின் வழியாகவும் அவர் மேற்கொண்டாரோ, ஜெயித்தாரோ, அதே போல நமக்கும் இந்த வெகுமதியை கொடுக்கிறார். என்ன வெகுமதி? உலகத்தை ஜெயித்தவர் நமக்கு உதவி செய்ய அவரையே நமக்காக அர்ப்பணித்திருக்கிறார். அவரே நம்மோடு கூட வாழுகிறார். அவரே நமக்கு ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நமக்கு உதவி செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்துவனுடைய கேள்வி சீஷர்ல பார்த்து, நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நான் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்களை தனியா விட்டுட்டு போக மாட்டேன், உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்க திடன் கொள்ளுங்கள், சமாதானத்தை நான் கொடுக்கிறேன். இயேசு சமாதானத்தை கொடுக்கிறவர், ஜெயித்தவர். தான் வைத்து போன சமாதானத்தை இந்த உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத சமாதானத்தை நமக்கு வாக்களித்திருக்கிறார். இயேசு என்னத்தெல்லாம் அதோடு கூட வாக்களித்திருக்கிறார். விசுவாசத்தையும் சமாதானத்தையும் ரெண்டும் பின்னி பிணைந்து நம்முடைய வாழ்க்கையில அது செயல்பட, விசுவாசம் இருக்கிற இடத்துல அமைதி இருக்கும், சமாதானம் இருக்கும், பதட்டம் இருக்காது, பயம் இருக்காது, அது தவிப்பு இருக்காது. பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்தார், சத்துருவை ஜெயித்தார். இயேசுனுடைய இந்த சமாதானம் என்னும் வெகுமதி நமக்கு ஒவ்வொருவருக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. தினமும் நம்ம கடந்து போகிற சூழ்நிலையில தேவ சமாதானம் நம்மை ஆட்கொள்ளும். பாருங்க, உம்மையே பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினால பூரண சமாதானத்துடன் நான் உன்னை காத்துக்கொள்ளுவேன் என்று நமக்கு வாக்களித்த தேவன், இந்த உலகத்துல எல்லாம் உள்ளவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா அவங்களுக்கு சமாதானத்தை இழந்துருவாங்க, தவிப்பாங்க, கவலைப்படுவாங்க, நினைச்சு நினைச்சு புலம்புவாங்க. ஆனா உங்களுக்கும் எனக்கும் சமாதான காரணராக ஆகிய தேவன், அவரை பற்றி கொண்டவர்களுக்கு பூர்ண சமாதானத்தை தருகிறவர், வாக்களித்தவர் நம்மோடு கூட உண்டு.
இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்தை ஜெயித்தாரோ நாமும் ஜெயிக்கிறவர்களாக, மேற்கொள்ளுகிறவர்களாக, புயலின் மத்தியிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன், நம் வாழ்க்கை படகுல இருக்கிற கிறிஸ்துவை அண்டிக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கட்டப்பட்ட சூழ்நிலையில கூட கை காலெல்லாம் கட்டப்பட்டு இருக்கு. ஆனா அந்த வேளையில கூட அவர் துதித்து பாடினதுக்கு காரணம் என்ன? கர்த்தர் கொடுத்த சமாதானம், உபத்திரவத்தின் மத்தியில ஆண்டவர் கொடுத்த சந்தோஷம் அவரை துதிக்க வைத்ததுங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம இந்த சமாதானத்தை பெற்றிருக்கிறோமா? ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானத்தை நம்ம பெற்றிருக்கிறோமா? நம்முடைய அனுதின வாழ்க்கையில கர்த்தரோடு கூட பொறுமையோடு கூட நடக்க கர்த்தர் நமக்கு ஆண்டவர் இன்னும் கிருபை பாராட்டும்படியாய் நம்ம அவரை நோக்கி பார்ப்போமா? அப்படி சொல்றாரு பாருங்க, உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படிதான் நான் உங்களுக்கு சொன்னேன். எந்த அளவுக்கு நம்ம மேல ஒரு அக்கறையுள்ள தகப்பன், அன்புள்ள தகப்பன், நம்ம தவிக்க விடக்கூடாது, பிரச்சனையில சோர்ந்து போகக்கூடாது என்று சொல்லி அருமைய மேன்மையுமான வாக்கு தத்தங்களை அவர் நம்மோடு கூட தருகிறார். அது மாத்திரம் சீஷர்களுக்கு சொல்றார், நீங்க எல்லாரும் என்னை விட்டு போகும் காலம் வரும், ஆனாலும் நீங்க எல்லாம் அப்படி போவீங்க, என்னை இப்ப நேசிக்கிறீங்க, ஆனா ஒரு நாள் வரும்போது எல்லாரும் என்னை விட்டு போவீங்க, நான் கவலைப்படல, பிதா என்னோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பின்னாடி நடக்க போகிறதை முன்னாடியே சீஷர்களுக்கு சொல்லுகிறார். ஏன்னா சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவை பிடித்த போது எல்லாரும் அவங்க விட்டுட்டு பயந்துட்டு அவங்க போனாங்க. யாருமே ஒருத்தர் கூட சீஷர், ஒரு சீஷன் கூட இயேசுவோடு கூட இல்லை. இயேசு சொல்றாரு, நீங்க போவீங்க, ஆனாலும் பிதா நான் தனித்து இரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்கு மனிதர்கள் மேல அந்த நம்பிக்கையை நம்ம எடுத்துட்டு, நம்ம கர்த்தருடைய பேரில நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தர் பேரில் தன் நம்பிக்கையை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம நம்பிக்கையை ஆண்டவர் மேல வைத்து இன்னும் ஆழமாக நாம வேரூன்றி நிற்க, புயல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் நம்முடைய வாழ்க்கை படகு அசையாதபடிக்கு, அசைந்து விடாதபடிக்கு, அசையாத நம்பிக்கையின் நங்கூரமாகிய கிறிஸ்துவின் மீது, கற்பாறையின் மீது நம்முடைய வாழ்க்கையை கட்ட கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த பாறையில உறுதியாய் நிற்கிறவர்களாக, அவரை சார்ந்து கொள்ளுகிறவர்களாக நாம இருக்கும்போது நம்ம ஈஸியா இந்த உலகத்துல வருகிற காரியங்களை நம்ம மேற்கொண்டு விடலாம். எவ்வளவு ஒரு பெரிய தைரியம், எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு கம்ஃபர்டான வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களுக்கு சொல்லுகிறார். நமக்கும் இன்று அதே வார்த்தைகளை சொல்லி தேற்றுகிறார். இந்த தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டு நாம் ஜீவிக்க பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை நாம் நாடுவோமா? பரிசுத்த ஆவியானவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் கூட நாங்கள் அன்பிலும் விசுவாசத்திலும் பொறுமையிலும் தயவிலும் நாங்கள் நிறைந்து காணப்பட கிருபை தாரும். ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் எதிர்நோக்கிற சவால்களை, ஒவ்வொரு நாளும் எதிர்நோக்குகிற பிரச்சனைகளை ஆண்டவரே உம்முடைய பலத்தோடு கூட, உம்முடைய ஞானத்தோடு கூட, பரிசுத்தாவியானவரின் உதவியோடு கூட எதிர்கொள்ள, மேற்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்தும். ஆண்டவரே, நீர் எங்களை ஆளுகை செய்யும். ஆண்டவரே, முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதி கனமகிமையாவும் உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென்.